தொடக்கப்பட்டதன் நோக்கம் இதுதான். அன்பியங்கள் தொடக்க கால திரு அவையின் மறு அமைப்பு என்று சொல்லுவார்கள். திருத்தூதர் பணிகள் நூலிலே நாம் வாசிக்கிறோம். தொடக்க கால திரு அவையிலே அனைவரும் தங்களிடம் இருந்ததை கொண்டு வந்தார்கள். அனைவரும் இணைந்து ஒன்றித்திருக்கின்ற இடத்திற்கு கொண்டு வந்து அனைத்தையும் ஒன்றாக இணைத்து அதை பகிர்ந்து கொண்டார்கள். ஒருவர் நூறு ரூபாய் கொண்டு வரலாம், ஒருவர் பத்து ரூபாய் கொண்டு வரலாம், ஒருவர் பத்து பேர் உண்கின்ற உணவு கொண்டு வரலாம், ஒருவர் இருவர் மட்டும் உண்ணக்கூடிய உணவை கொண்டு வரலாம், தானியங்களை கொண்டு வரலாம். இப்படியாக அவரவர் இடம் இருப்பதை கொண்டு வந்து கொடுத்து அப்பொழுது எல்லாருக்கும் சமமாக கிடைத்தது. அன்பியங்களில் பணக்காரர்கள் இருக்கலாம், ஏழைகள் இருக்கலாம், முடிந்தவர்கள் இருக்கலாம், முடியாதவர்கள் இருக்கலாம், கஷ்டப்படுகிறவர்கள் இருக்கலாம், நன்றாக இருக்கிறவர்கள் இருக்கலாம். இப்படியாக பார்க்கும் பொழுது அந்த அன்பிய வாழ்வானது யார் ஒருவர் கஷ்டப்படுகிறார்களோ அவர்களுக்கு நம்மால் என்ன உதவி செய்ய முடியும், அந்த கஷ்டத்தை முற்றிலுமாக தீர்த்து விடுவது அல்ல, ஆனால் நம்மால் ஏதாவது உதவி செய்ய முடியுமா என்பதை நாம் பார்த்து அனைவரும் மகிழ்ச்சியாக வாழ ஒரு அமைப்பு தான் இந்த அன்பிய அமைப்பு. ஆனால் நம்முடைய திரு அவையில் அது இன்னொரு பக்த சபையாகவே மாறி போய்விடுவதுதான் பரிதாபத்திற்குரிய நிலையாக இருக்கிறது. ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, நாம் பகிர்ந்து வாழ்வதில்தான் மகிழ்ச்சி இருக்கிறது. நாம் பகிர்ந்து வாழும் பொழுதுதான் கடவுள் அங்கே அற்புதங்களை புதுமைகளை செய்கிறார். ஆகவே அந்த ஒரு உள்ளத்தை கடவுள் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார், எல்லா வளங்களையும் கொடுத்திருக்கிறார்.